வணக்கம், என்னோடய பேர் பார்வதி. நான் ALP பேசிக் கிளாஸ் படிச்சுட்டு வர்றேன். அது நிறைவேறும் தருவாயில் இருக்குது. எனக்கு ஜோதிடத்தில் ஆர்வம் உண்டு. என்னோடய குடும்பத்தில் நான் தான் முதல் முறையாக ஜோதிடம் படிக்கிறேன். என்னோடய கணவர் இதில் சேர்ந்து படிக்க சொன்னார். நம்மளோட வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிற மாதிரி வரும். அந்த பிரச்சனைகள் சந்திக்கிறப்போ ஏன் இந்த பிரச்சனைகள் நம்மளுக்கு வருது அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே வரும். எனக்கும் வந்துச்சு. அதுக்குண்டான பதில் நான் தேடிட்டே இருந்தேன். இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணி படித்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனைகள் எதனால் வருது அப்படிங்கிற புரிதல் எனக்கு வந்துருச்சு. இந்த கிளாஸ் டைமிங் அதிகாலை நாலு முப்பத்தி ரெண்டுலேருந்து ஆறு முப்பத்தி ரெண்டு வரைக்கும். அதுக்கப்புறம் கேள்வி பதில் செஷன் போகும். அந்த கிளாஸ் டைம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கிளாஸில் அந்த கிளாஸ் எடுக்கிற ஆசிரியர்கள் எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி தெளிவாக, விளக்கமாக, அழகாக சொல்லி தருவாங்க. கேள்வி பதில் செஷன்லேயும் யார் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு உண்டான பதில் விளக்கமாக எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி சொல்லி தருவாங்க. எங்களுக்கு கிளாஸ் எடுத்த Sathyanarayanan sir, Santhakumar sir, Uma Venkat madam, Shanthi Devi madam எல்லாத்துக்கும் என்னோட நன்றிகள். இந்த கிளாஸ் ஜாயின் பண்ண உடனே ஒரு ஃப்ரீ சாஃப்ட்வேர் கொடுத்தாங்க. அந்த சாஃப்ட்வேரில் நம்மளோட date of birth, time of birth, place of birth கொடுத்தோம்னா நம்மளோட ஜாதகம் கிடைக்கும். என்னோட கோச் சார் குடந்தை ஜனா சார் பலன் எடுக்கிறப்போ பல நுணுக்கமான விஷயத்தை சொல்லி கொடுத்தாரு. அது ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அறுபத்தி நாலு வீடியோக்கள் கொடுத்தாங்க. அந்த வீடியோக்களும் ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. ஜோதிடத்தை இவ்வளோ எளிமையாக வடிவமைச்சு கொடுத்த நம்மளது குருநாதர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். குருநாதர் சொல்கிற மாதிரி வீட்டுக்கு ஒருவர் ஜோதிடராக வேண்டும். நம்மளது வாழ்வை நாமளே கணித்து கொள்ளலாம். பதினைந்து நாள் கிளாஸ் முடிந்தவுடன் என்னால் பலன் சொல்ல முடிகிறது. எல்லோராலும் பலன் சொல்ல முடியும். வாய்ப்புக்கு நன்றி.